எலக்ட்ரிக் பைக் பற்றி எரியல, ஷோரூமே பற்றி எரியுது. ஆத்திரத்தில் இளைஞர் செய்த செயல். கர்நாடகாவில் எலக்ட்ரிக் பைக்கில் ஏற்பட்ட பழுதை சரி செய்யாததால் ஆத்திரமடைந்த இளைஞர் ஷோரூமை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. கலபுரகி மாவட்டத்தில் உம்னாபாத் என்ற பகுதியில் தனியாருக்கு சொந்தமான எலக்ட்ரிக் பைக் ஷோரூம் இருக்கிறது. இந்த பைக் ஷோரூமில் இருந்து கரும் புகை வெளிவந்தது. இதனை பார்த்த அந்த பகுதி வாசிகள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பின்னர் வந்த போலீசார் மின்கசிவு காரணமாக தீ விபத்து நடந்திருக்கலாம் என நினைத்தனர். பின்னர் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவியை ஆய்வு செய்த போது திடுக்கிடும் சம்பவம் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தீ விபத்து நடைபெறுவதற்கு முன் அந்த பகுதிக்கு மர்ம நபர் வந்து சென்றுள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் ஷோரூமில் இருந்து கரும் புகை வெளியேறியிருக்கிறது. இதனையடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த இளைஞர் யார் என்பது குறித்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது ஷோரூமுக்கு தீ வைத்த நபர் முகமது நதீம் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து வலை வீசி தேடிய போலீசார் தலைமறைவாக இருந்த முகமது நதீமை பிடித்து கைது செய்தனர். விசாரணை செய்த போலீசார் அவர் சொன்ன வாக்குமூலம் திடுக்கிட வைத்தது. அதாவது முகமது நதீம் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு அந்த ஷோரூமில் புதிதாக ஓலா எலக்ட்ரிக் பைக்கை வாங்கியிருக்கிறார். வாங்கியதில் இருந்தே அடிக்கடி பைக் பழுதாகி பல பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளது. அதாவது பைக் அடிக்கடி பழுதாகியுள்ளது. இதையடுத்து முகமது நதீம் அந்த ஷோரூமிற்கு சென்று சரி செய்து தர கோரியுள்ளார். ஊழியர்களும் பழுது நீக்கி கொடுத்துள்ளனர். ஆனால் திரும்ப திரும்ப அடுத்தடுத்து தொடர்ந்து அவரது பைக் பழுதாகிக் கொண்டே இருந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் ஷோரூமுக்கு சென்ற அவர் முறையாக பழுதை நீக்கி கொடுங்கள், இல்லை என்றால் புதிய பைக்கை மாற்றித்தாருங்கள் என கேட்டுள்ளார். ஆனால் ஷோரூம் தரப்பில் புதிய பைக் வழங்காமல் மீண்டும் அதே பைக்கை பழுது நீக்கி வழங்கியுள்ளனர். ஆனாலும் அவருடைய பைக் தொடர்ந்து பிரச்சனை தந்ததால் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்தும் ஆத்திரமடைந்த முகமது நதீம் தனது பைக்கை சரி செய்யாத ஷோரூமில் இருக்கும் பைக்கை முற்றிலும் அழித்துவிட வேண்டும் என எண்ணி ஒரு திட்டம் போட்டு அதற்கு ஏற்றவாறு பெட்ரோல் வாங்கி வந்து ஷோரூமில் ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளார். மனவேதனை அடைந்த நிலையில் இந்த சம்பவத்தை செய்த முகமது நதீமை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிதான் தற்போது வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.